மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஏழு எட்டு தேதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் குறிப்பாக நெல் அதிகமாக கனமழையின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் நெல் சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த பதினெட்டாயிரம் ஏக்கர் பரப்பில் இருக்கின்ற நெல் வந்து முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான கணக்கெடுப்புகள் இன்றைக்கு நமது மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் இங்கே இருக்கின்ற மாண்புமிகு மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சே ராமலிங்கம் அவர்கள், மாண்புமிகு நமது பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் திரு நிவேதா முருகன் அவர்கள், மாண்புமிகு சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் திரு அண்ணன் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் உட்பட எல்லோரும் நேரடியாக இந்த பாதிக்கப்பட்ட நெல் போன்ற கடலை பயிர்களை பாதி பாதி பார்வையிட்டு வந்திருக்கிறோம். இந்த பாதிக்கப்பட்ட நெல் பயிர்களை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் ஏக்கர். அதே மாதிரி கடலை வந்து அந்த பயிர் செய்யப்பட்ட ஒரு வார காலத்துக்குள்ளாக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கர் பரப்பளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதிக்கப்பட்ட அனைத்து பரப்புமே அனைத்துமே உரிய வேளாண் துறை மூலமாக ஜேடி அவர்கள் எல்லா பகுதியிலும் கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு பாதிக்கப்பட்ட அந்த பயிர்களுக்கான இழப்பிற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.